அண்மைச் செய்தி. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு alanganallur இல் நடந்த jallikattu போராட்டம் தொடர்பான வழக்கில் ஐம்பத்தேழு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். jallikattu போராட்டம் தொடர்பான வழக்கில் ஐம்பத்தி ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு alanganallur இல் நடந்த jallikattu போராட்டம் தொடர்பான வழக்கில் ஐம்பத்தி ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நடைபெற்று வந்த வழக்கில் இருந்து எட்டு பெண்கள் உட்பட ஐம்பத்தி ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். jallikattu போராட்டம் தொடர்பாக ஐம்பத்தி ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், இந்த வழக்கு பற்றிய முழு விவரம் என்ன? இந்த வழக்கு கடந்து வந்த பாதை என்ன? இது பற்றிய விவரம்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு jallikattu போட்டிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் jallikattu போட்டியை நடத்த வேண்டும் என கூறி தமிழ்நாடு தொடங்கி உலகம் முழுவதும் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் கூட போராட்டங்கள் நடைபெற்றன. இந்த நிலையில்தான் இந்த போராட்டத்தின் தொடக்கமாக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய alanganallur பகுதியில் தான் இந்த போராட்டமானது தொடங்கியது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு போராட்டத்தில் அந்த jallikattu போட்டி நடத்துவதற்கான அனுமதி மத்திய அரசால் கிடைக்கப்பட்ட பின்னர் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது சிபிசிஐடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். போராட்டத்தின் போது பல்வேறு வன்முறைகள் உள்ளிட்டவைகளில் ஈடுபட்டதாக கூறி அந்த வழக்கும் கூட பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கானது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதலாக மதுரை மாவட்ட ஐந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு அளிக்க அளிக்கப்படுவதாக ஏற்கனவே அறி அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அந்த வழக்கு விசாரணைக்கு தீர்ப்புக்காக வந்த பொழுது நீதிபதி ஜோசப் ஜாய் அவர்கள் இந்த வழக்கில் தொடர்புடைய ஐம்பத்தி ஏழு பேரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்த மட்டிலும் ஒட்டுமொத்தமாக அறுபத்தி நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் விசாரணையின் பொழுது மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் மீதியுள்ள ஐம்பத்தி ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த வழக்கு நடைபெற்ற போது ஏற்கனவே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலரான முகிலன், சபீர், கார்த்திகா, செந்தில் பிரபு ஆகிய நான்கு பேரும் வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாத நிலையில் அந்த நான்கு பேருடைய வழக்கு தனி வழக்காக நடைபெறக்கூடிய நிலையில் வழக்கில் மீதம் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஏழு பேரையும் இன்றைய தினம் மதுரை மாவட்ட ஐந்தாவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி ஜோசப் ஜாய் அவர்கள் விடுதலை செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
jallikattu போராட்டம் தொடர்பான வழக்கில் இருந்த ஐம்பத்தி ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி சல்மான்.